பட் இந்தியாவுக்கு வாஸ்து இருக்கா? இல்லை அமெரிக்கா வந்து வாஸ்துப்படி இருக்கா?
இல்ல சார். இல்ல.
இல்லை சீனா தான் வாஸ்துப்படி இருக்கா?
இல்ல.
கிடையாது.
ம்.
அப்போது ஒரு நாட்டுக்கு வாஸ்துப்படி எடுத்து இந்த நாடு தப்பாக இருந்துச்சுன்னா இந்த நாட்டை விட்டு காலி பண்ணி வேறு ஊருக்கு போயிடலாமா? சமீபத்தில் டெல்லியில் ஒரு ஆட்சி மாற்றம் நடந்துச்சு.
ம்.
இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் கடைசியாக கட்டின அந்த முதலமைச்சர் மாளிகை, அந்த வீடு கட்டி முடிஞ்ச தருவாயில் கரெக்டாக இவர் மேலே வந்து கேஸ்.
ம். அதத்தான் நான் உங்ககிட்ட கேட்கிறேன் சார்.
போர் நடக்காத நாடுகள் எந்த நாடுகள்னு சொல்லுங்கள்.
கண்டிப்பா இல்ல இந்த நாடு.
நாட்டுக்கு வாஸ்து, ஊருக்கு வாஸ்து, நகரத்துக்கு வாஸ்து, இதெல்லாம் வந்து தேவையே இல்லைங்க. அந்த ஸ்ரீலங்காவுக்கு வடமேற்கு பகுதி அப்படிங்கிறது வெட்டுப்பட்ட அமைப்பு. வடமேற்கு வெட்டுப்பட்டாலே கடன், அதே மாதிரி பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் ஏற்படும். இப்போ அங்கே ஏற்பட்டுச்சானா அது உண்டு. வாஸ்து அப்படிங்கிறது அறிவியல் சார்ந்தது இல்லைங்க. 1ஆம் தேதி நான் வாஸ்துப்படி மாற்றி அமைச்சா 30ஆம் தேதி இது மாற்றம் கிடைக்கும், இல்லை 15ஆம் தேதி மாற்றம் கிடைக்கும்னு தீர்மானமாக ஜோதிடரோ வாஸ்து நிபுணரோ கூற முடியாது.
thiruvarultv நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவு எதை பத்தி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, வாஸ்து ரீதியாக நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு விதமான சந்தேகங்களுக்கு தெளிவான பதில் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ஸ்ரீ சர்க்குரு வாஸ்துவினுடைய நிறுவனர் சுபவாஸ்து கர்தா மங்களம் thangadurai அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.
சார், இப்போ வந்து 16 வருஷத்தை கடந்து உங்களுடைய இந்த வாஸ்து பயணமானது நீண்டுக்கிட்டே இருக்கு சார்.
ம் ம்
இந்த கேள்வி உங்ககிட்ட கேட்டிருப்பாங்களா யாரும் அப்படின்னு எங்களுக்கு தெரியல சார். ஏன்னா வாஸ்து சம்பந்தமா மக்களுக்கு வந்து நிறைய விதங்கள்ல தெளிவுகள் கொடுத்துட்டு இருக்கீங்க சார். அவங்களுடைய வாழ்க்கையில நிறைய நல்ல மாற்றங்களை கொடுத்துட்டு இருக்கீங்க சார். வாஸ்து அப்படின்னாலே thangadurai சார் அப்படின்ற அளவுக்கு மக்கள் மனசுல ஒரு நீங்காத இடம் பிடிச்சிருக்கீங்க சார். உங்களுடைய பார்வையில வாஸ்து அப்படின்றது அறிவியல் சார்ந்ததா சார்?
வாஸ்து அப்படிங்கிறது அறிவியல் சார்ந்தது இல்லைங்க.
ம்.
இன்றைய வாஸ்து நிபுணர்கள் இப்போ தற்காலத்தில் வர்றவங்க எல்லாமே அறிவியல் சார்ந்தது, அறிவியல் சார்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
பட் அது முற்றிலும் தவறு.
ம்.
அறிவியல் வேறு, வாஸ்து அப்படிங்கிறது வேறு. நம்ம வாஸ்து அப்படிங்கிறதே சாஸ்திரம் அப்படிங்கிறத சொல்கிறோம். வாஸ்து சாஸ்திரம். இந்த சாஸ்திரங்கள் அப்படின்னாலே நம்மளுடைய முன்னோர்கள் எப்படி நமக்கு வழிகாட்டினாங்களோ அந்த வழியாக பயணிக்கிறதா இந்த வாஸ்து சாஸ்திரத்திற்கான முழுமையான ஒரு கருத்தாக நம்ம எடுத்துக்கலாம்.
ம்.
அப்போது இப்போ இவங்களுக்கு எப்படி நம்ம புரிய வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அறிவியல் அப்படின்னா ஒரு வண்டி வாகனங்களுக்கு ஒரு இன்ஜின் தயாரிக்கிறீங்க அல்லது ஒரு டயர் தயாரிக்கிறீங்கன்னா, அந்த இன்ஜின் வந்து எத்தனை கிலோமீட்டர் ஸ்பீடு வரைக்கும் ரன் ஆகும், என்ன ஸ்பீடில் ஓடுனா எவ்வளோ டீசல் வந்து கன்சப்ஷன் எடுத்துக்கும், அதே மாதிரி எத்தனை லட்சம் கிலோமீட்டர் வந்து அதற்கு வேலிடு அப்படிங்கிறது கால்குலேஷன் பண்ணுறது தான் இந்த அறிவியல்.
ம்.
அதே போல் எவ்வளவு நீங்கள் உந்து சக்தி அப்படிங்கிறது நம்ம குதிரை திறன்னு சொல்கிறோம். அப்போ 1 ஹார்ஸ் பவர், 2 ஹார்ஸ் பவர்னு சொல்லி அதை வந்து நிர்ணயிக்கிறோம். இது அறிவியல்.
ம்.
வாஸ்துல அப்படி கிடையாது. இப்போ ஒரு எல்இடி பல்ப் எரியுது அப்படின்னா இதனோட லூமினன்ஸ் அளவு என்ன, இது எத்தனை லட்சம் கிலோ டைம் நேரம் இது எரியும் அப்படிங்கிறத தீர்மானித்து அதுக்கப்புறம் தான் ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க. ஆனால் வாஸ்துல அப்படி கிடையாது. இன்றைக்கு வரைக்குமே எந்த ஒரு வாஸ்து நிபுணருமே 1ஆம் தேதி நான் வாஸ்துப்படி மாற்றி அமைச்சா 30ஆம் தேதி இது மாற்றம் கிடைக்கும், இல்லை 15ஆம் தேதி மாற்றம் கிடைக்கும்னு தீர்மானமாக ஜோதிடரோ வாஸ்து நிபுணரோ கூற முடியாது.
ம்.
அப்போது இது எல்லாமே டேட்டா பேஸ். அப்போ இதை அறிவியல்னு சொல்லி எப்படி நீங்கள் சொல்ல முடியும்? இப்போ நீங்கள் டிகிரி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறோம்.
ம்.
டிகிரிக்கும் அறிவியலுக்கும் இவங்க தொடர்பு படுத்தி சொல்கிறாங்க.
ம்.
பட் அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத பார்க்கணும்.
ம்.
இப்போ எல்லா இடத்துலையுமே நீங்கள் டிகிரி வந்து அக்யூரேட்டாக எடுக்க முடியுமானா எடுக்க முடியாது.
ம்.
அப்போது நீங்கள் ஒரு வீடு கட்டி முடிச்ச வீட்டில் போய் டிகிரி வைக்கிறேன்னு சொல்லிட்டு டாய்லெட் பாத்ரூம் வந்து வருது, அந்த இடத்துல டிகிரிக்கு மாற்றி ஒரு கிச்சன் கொடுக்கணும்னா எப்படி கொடுக்க முடியும்? அதெல்லாம் முழுக்க முழுக்க நம்ம தப்பாக தான் இன்றைக்கி வழி நடத்துகிறாங்க.
ம்.
பட் அதில் எனக்கெல்லாம் உடன்பாடு இல்லைங்க. இப்போது நீங்கள் ஒரு விஷயம் எடுத்துக்கணும். இந்த டிகிரி திரும்பி இருக்கிறது, திசை திரும்பி இருக்கிறது, அதெல்லாம் வந்து ஒவ்வொரு இடத்துக்குமே முழுமையாக எடுத்துக்க முடியாது, மாறும்.
ம். மாறும். ம்.
இப்போ நீங்கள் ஒரு ஏக்கர் இடம் வச்சுருக்கீங்கன்னா அந்த இடத்துல நீங்கள் டிகிரியோ திசையோ எல்லாம் பார்த்து பண்ணலாம். பட் இதே வந்து சிட்டிக்குள்ளே வர்றீங்கன்னா அதில் எதுவுமே பண்ண முடியாது. அப்போ அங்கே வாழ்க்கையை வாழ முடியாதா?
ம்.
அந்த மாதிரி ஒரு கேள்வி எழும் அல்லவா?
கண்டிப்பா.
அப்போது அதெல்லாம் வந்து நம்ம எடுத்துக்கவே வேண்டியது இல்லைங்க. வீட்டுக்கு வந்து என்னென்ன தேவை, எப்படி அமைக்கணும், எப்படி அமைச்சா என்ன பலன் கிடைக்கும், அதுபோல் அமைச்சாலே உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும்.
ம். கண்டிப்பா சார்.
ம்.
இப்ப வீட்டுக்கு அப்படின்ற வார்த்தைய சொல்லி முடிச்சீங்க சார்.
ம்.
இப்ப வந்து எல்லாருமே வாஸ்துவ பொதுவா வந்து வீட்டுக்கு அப்படின்னு தான் பார்ப்பாங்க.
ம்.
ஏன்னா வந்து வீட்ல இருக்கக்கூடிய கட்டடங்கள் சரியா இருந்தா தான் வாழ்க்கையில வந்து பிரச்சனைகள் எதுவும் இல்லாம சந்தோஷமான ஒரு வாழ்க்கைய வாழ முடியும் அப்படின்றது தான் வாஸ்துவினுடைய ஒரு ரோலா இருக்கு சார்.
ம். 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 ம்.
இருந்தாலும் கூட வீட்டுக்கு வாஸ்து இருக்கிறதெல்லாம் இருக்கட்டும், நாட்டுக்குன்னு ஒரு வாஸ்து இருக்கா?
ம். மேடம், இது எப்படி எடுத்துக்கணும்னா, இப்போ நாட்டுக்கு வாஸ்து இருக்கா அப்படின்னா, இப்போ நாட்டுக்கு வந்து இந்தியாவுக்கு வாஸ்து இருக்கா?
ம். ம்.
இல்லை உங்களுக்கு தெரிந்து இந்தியாவுக்கு நீங்கள் படிச்சிருக்கீங்க, இன்றைக்கி அறிவியலும் உங்களுக்கு தெரியும், ஆன்மீகமும் தெரியும்.
அததான் சார் நம்ம எடுத்துக்கிறோம். இல்ல. ம்.
பட் இந்தியாவுக்கு வாஸ்து இருக்கா? இல்லை அமெரிக்கா வந்து வாஸ்துப்படி இருக்கா?
இல்ல சார். இல்ல.
இல்லை சீனா தான் வாஸ்துப்படி இருக்கா?
இல்ல.
கிடையாது.
ம்.
அப்போது ஒரு நாட்டுக்கு வாஸ்துப்படி எடுத்து இந்த நாடு தப்பாக இருந்துச்சுன்னா இந்த நாட்டை விட்டு காலி பண்ணி வேறு ஊருக்கு போயிடலாமா? இல்லை வேறு நாட்டுக்கு போயிடலாமா?
இல்ல நெறைய பேர் என்ன கேட்கறாங்கன்னா, இப்ப வந்து உக்ரைன்ல போர் நடந்தது.
ம்.
அந்த நாட்டுல இருக்கக்கூடியவங்கலாம் வந்து வேற நாட்டுக்கு வந்து மைக்ரேட் ஆகி போயிட்டே இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
இடம்பெயர்ந்து போய்க்கிட்டே இருக்காங்க.
ம்.
அப்ப இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் தொடர்ந்து நடக்குது அப்படின்னா, அதுக்கு வந்து அது நாட்டோட வாஸ்து காரணமா இருக்குமோ அப்படின்னு சில பேர் கேட்கறாங்க.
ம். ம். போர் நடக்காத நாடுகள் எந்த நாடுகள்னு சொல்லுங்கள்.
அதத்தான் நான் உங்ககிட்ட கேட்கிறேன் சார். கண்டிப்பா இல்ல இந்த நாட்டு.
போர் நடக்காத நாடுகளே கிடையாதுங்க.
ம்.
எல்லா நாட்டிலும் போர் இருக்குது, உள்நாட்டு போரும் இருக்குது.
ம்.
இதெல்லாம் மாற்றவே முடியாதுங்க.
ம்.
இயற்கையோட சேர்ந்து நம்ம எப்படி வாழணும், இயற்கையோட பயணித்தால் எந்த விதமான வெற்றிகள் கொடுக்கும், நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன, ஆரோக்கியமாக நம்ம எப்படி இருக்கலாம் அப்படிங்கிறத தான் நீங்கள் பார்க்கணுமே தவிர, நாட்டுக்கு வாஸ்து, ஊருக்கு வாஸ்து, நகரத்துக்கு வாஸ்து இதெல்லாம் வந்து தேவையே இல்லைங்க.
ம். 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 <laughs>
அப்படி இருந்தோம்னா நம்ம எங்கேயுமே வாழ முடியாது.
கண்டிப்பா சார்.
இப்போது ஸ்ரீலங்கா எடுத்துக்கங்க, பக்கத்து நாடு தான், ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்கிறேன்.
ம்.
அதனுடைய நாட்டில் வடகிழக்கு வெட்டுப்பட்ட அமைப்பு.
ம்.
வடகிழக்கு வெட்டுப்பட்டாலே நிரந்தர வருமானத்தை கொடுக்காது, ஆண்களுக்கு பாதிப்பை ஏற்படும் அப்படிங்கிறது வாஸ்து விதி.
ம்.
அப்போது அந்த நாட்டில் இது நடந்துச்சுன்னா உண்மைதான். அந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஆண் மகன்கள் யாருமே நிரந்தரமாக இன்றைக்கு வரைக்கும் ஆட்சி செய்யலை.
ம்.
பொருளாதாரம் அப்படிங்கிறதுல பார்த்தீங்கனாலும் அங்கே தொடர்ந்து வருமானம் இருக்குதான்னா அதுவும் இல்லை. ஒரு கட்டத்தில் அதிகமாக இருக்குது, ஒரு கட்டத்தில் சுத்தமாக இல்லாத வாஸ் அவுட் ஆகிடுறாங்க. ஸோ அதே போல் அந்த ஸ்ரீலங்காவுக்கு வடமேற்கு பகுதி அப்படிங்கிறது வெட்டுப்பட்ட அமைப்பு. வடமேற்கு வெட்டுப்பட்டாலே கடன், அதே மாதிரி பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் ஏற்படும். இப்போ அங்கே ஏற்பட்டுச்சான்னா அது உண்டு. இப்போ தொடர்ந்து அங்கே சண்டை சச்சரவுகள் இருந்துகிட்டே தான் இருக்குது.
ம்.
அந்த நாடே வந்து பிற நாட்டை சார்ந்து தான் கடன் வாங்கி தான் இன்றைக்கி ஆட்சி செய்யக்கூடிய சூழ்நிலையில் அந்த நாடு தள்ளப்பட்டிருக்கு.
ம்.
இதற்கு காரணம் என்ன அப்படின்னா, அந்த நாட்டோட அமைப்பு இப்போ வாஸ்து தப்பு, அதனால தான் இப்படி இருக்குதா அப்படின்னா உண்மைதான்.
ம்.
இருந்தாலும் அப்போ அந்த வாழ தகுதி இல்லையா அப்படின்னா அப்போ ஸ்ரீலங்காவே டோட்டலாக காலி பண்ணி தான் வெளியில் வரணும்.
ம். உண்மைதான் சார்.
அப்போ நம்ம அந்த அளவுக்குலாம் நம்ம எடுக்க வேண்டியதில்லை. அங்கே நீங்கள் ஸ்ரீலங்காவில் வசிக்கக்கூடிய இடத்திற்கு நீங்கள் வாஸ்து வந்து சரியாக இருக்குதா, அது சரியாக இருந்தால் நம்ம எப்படி வெற்றி அடையலாம் அப்படிங்கிறத எடுத்தாலே போதுமானது.
ம்.
அதில் எத்தனையோ தொழிலதிபர்கள் இருக்காங்க. இன்றைக்கி உலகம் பூரா இருக்கிறவங்க மிகப்பெரிய தொழிலதிபர்கள்லாம் பார்த்திங்கன்னா ஸ்ரீலங்கா சேர்ந்தவங்க தான் இருக்காங்க.
ம்.
நீங்கள் கனடா போனீங்கன்னா அவங்க தான், நார்வே அவங்க தான், லண்டன் போனீங்கன்னா அதிகமாக தொழில் செய்கிறவங்க அவங்க தான் இருக்கிறாங்க. யூஎஸில் மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கக்கூடியவங்க அவங்க தான் இருக்கிறாங்க. அப்போது இவங்கெல்லாம் வந்து அங்கேருந்து தானே போனாங்க. அப்போ நாடு சரியில்லை அப்படின்னா அவங்க பூர்வீகம் வந்து ஸ்ரீலங்கா தானே. அப்போ பூர்வீகம் சரியில்லைன்னா நீங்கள் சரி இருக்காது வாஸ்து அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். இப்போ திரும்ப நம்மளே வந்து நாடு சரியில்லைன்னு சொல்லி எப்படி சொல்ல முடியும்? அப்படிலாம் எடுத்துக்க வேண்டியதில்லை மேடம். உங்கள் வீட்டுக்கான வாஸ்து முறையை பாருங்கள், அது உங்களை வந்து ஒரு நல்ல மனிதனாக, முழுமையான மனிதனாக மாற்றி கொடுக்கும்.
Okay sir. ம். Okay sir.
ம்.
இப்போ வந்து ஒவ்வொரு வீடுமே வந்து கோவில் மாதிரி புனிதமாக இருந்தது அப்படின்னா அந்த வீடு வந்து ரொம்ப சுபிக்ஷமா இருக்கும் அப்படின்றது எல்லாரோட பொதுவான பார்வையா இருக்கும் சார்.
ம். ம்.
இப்போ கும்பகோணம் பகுதிகள்லாம் எடுத்துக்கிட்டீங்க, கும்பகோணம், திருவாரூர், தஞ்சாவூர் இந்த பகுதிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கோவில் இருக்கும்.
ம். ம்.
கோவில் நகரம் அப்படின்னே சொல்லுவோம் சார் அந்த சரௌண்டிங்ல இருக்கிற எல்லா இடத்தையும்.
ம். ம்.
அப்படி இருக்கும் பொழுது அங்க நிறைய பரவலான அளவுல வந்து வாஸ்து அப்படின்றது வந்து பார்க்கப்படுதா சார் உங்களுடைய பார்வையில?
இல்லை, எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு ஒரு பகுதிக்கும் தான் ஒரு ஒரு விதமான வாஸ்து.
ம். ம்.
அப்போ ஒரு பகுதிக்கு வாஸ்து தேவையில்லை, ஒரு பகுதிக்கு வாஸ்து தேவை அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி இல்லை, வாஸ்து என்பது அனைவருக்கும் பொதுவானது.
ம்.
இப்போ வாஸ்து பார்க்குற முறைகள் வேறு வேறு.
ம்.
இப்போது நீங்கள் வட மாவட்டங்களை எடுத்துட்டிங்கன்னா இந்த அளவுகள் அப்படின்னு சொல்லி ஒன்று எடுப்போம். இப்போ நீங்கள் இங்கே சென்னையெல்லாம் பொறுத்தா ஸ்கொயர் ஃபீட்டுன்னு தான் இப்போ இன்றைக்கி பெரும்பாலும் பேசுகிறோம்.
அப்புறம் அதுக்கப்புறம் சென்டு, ஒரு சென்டு அப்படின்னு சொல்லி பேசுவோம். இது வந்து வட மாவட்டங்களும் தென் மாவட்டங்களும் இப்படி தான் பழக்க வழக்கத்தில் இன்றைக்கி இருக்குது. ஒரு சென்டு இல்லைன்னா ஸ்கொயர் ஃபீட் கணக்கு தான் ஒரு இடத்தோட அளவாக நம்ம மதிப்பிட்டு அதுக்கு தான் நம்ம சேல்ஸ் கொண்டு வரோம். ஆனால் இந்த தஞ்சாவூருக்கு கிழக்கு பகுதியை எடுத்துட்டிங்கன்னா அங்கே வந்து ஒரு மா, ஒரு குழி இப்படி தான் சொல்லுவாங்க.
ம்.
அங்கே அளவுகள் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ இந்த ஒரு 10 மா சேர்ந்தது ஒரு அளவு, 10 குழி சேர்ந்தது ஒரு அளவு அப்படின்னு சொல்லி அவங்க பிரிப்பாங்க. இது டோட்டலாகவே மெஷர்மெண்ட்டே வேறு.
ம். ம்.
அப்போது அவங்களுடைய வாஸ்து எதிர்பார்ப்புங்கிறது வேறு. இப்போ நிறைய இடத்துல நான் வேதாரண்யத்தில் வாஸ்து பார்த்துருக்கேன். வேதாரண்யத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோரும் கூட நம்ம நண்பர் இருக்குது. அவங்க வந்து இன்றைக்கி ஸ்ரீலங்கா, அதே மாதிரி மலேசியா, சிங்கப்பூர், லண்டன் இந்த மாதிரி அவங்களோட கிளைகளும் கூட இருக்குது. அவ்வளோ பெரிய நிறுவனம் தான். அவங்க வேதாரண்யத்தில் தான் அவங்க வாஸ்துபடி பார்த்து தான் பண்ணாங்க.
ம்.
அப்போ அந்த வாஸ்து அப்படிங்கிறது நீங்கள் முறையாக பார்த்து அந்த இடத்துக்கு தகுந்தாற் போல், அந்த தொழிலுக்கு தகுந்தாற் போல் அமைக்கிறப்ப பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்கும்.
கண்டிப்பா சார்.
ஆனால் அந்த பகுதி மக்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த கடற்கரை ஈசிஆர் பகுதியில் எடுத்துட்டிங்கன்னா இந்த வாஸ்து மேலே முழுமையான நம்பிக்கையும் இல்லை, அந்த வாஸ்து பற்றி புரிதல்கள் இல்லை.
ம். ம். இப்ப நீங்க ஈசிஆர்ன்னு சொல்லும்போது தான் சார், அந்த கடற்கரை ஓரங்கள்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நெறைய அழகழகான பங்களா வீடுகள் நம்மளால பார்க்க முடியும் சார்.
ம். ம்.
எல்லாருக்கும் வந்து சிட்டிக்குள்ள ஒரு வீடு இருக்கும். ஒரு சின்ன அபார்ட்மெண்ட்டாவது வச்சிருப்பாங்க.
ம்.
ஆனா சிட்டிக்கு வெளியில இந்த ஈசிஆர் பகுதிகள்ல ஒரு பங்களா வீடு, ஒரு கடற்கரைய பார்த்த மாதிரி ஃபேசிங்ல இருக்கக்கூடிய ஒரு வீடு வந்து வச்சுக்கிறது அப்படின்றது ஒரு ஃபேஷனா இருக்கு அப்படின்றப்போ, அவங்களுக்கு எந்த வீட்டோடைய அமைப்பு வந்து செயல்படும் சார்?
ம். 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 இல்லை, வீட்டினுடைய அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் பொதுவானது தான்.
ம்.
அதுக்கு வந்து ஒவ்வொரு வீட்டுக்கு ஒவ்வொரு அமைப்பு அப்படின்னு சொல்லி எடுக்க வேண்டியதில்லை.
ம்.
அதில் எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு பகுதிக்குமா வாஸ்து மாறுமா அப்படின்னா கிடையாது.
ம். கிடையாது. ம்.
தொழிலுக்கு மாறும், ஆனால் வீட்டுக்கு ஒன்று தான்.
ம். ம்.
இப்போ நீங்கள் ஈசிஆரில் ஒரு இருக்கிற ஒரு நடிகராக இருந்தால் நடிகருக்கான வீட்டு வாஸ்து அமைப்பு வேறு.
ம்.
தொழில் நிறுவனங்கள் நடத்துகிறாங்கன்னா அவர்களுக்கான வாஸ்து அப்படிங்கிறது வேறு.
ம்.
அதே மாதிரி இன்றைக்கி அரசியல் துறையில் இருக்கிறவங்களும் நிறைய ஈசிஆரில் வீடு வாங்கி கட்டியிருக்காங்க.
ம்.
அவங்களுக்கான அந்த வீட்டோட வாஸ்து அமைப்பு அப்படிங்கிறது வேறு. வாஸ்து அமைப்புகள் வேறுபடுமே ஒழிய வாஸ்துங்கிற அந்த பேசிக் வந்து ஒன்று தான்.
ம்.
ஒவ்வொரு தொழில் துறைக்குமான வாஸ்து அப்படிங்கிறது வேறு வேறாக இருக்கும். இதை தான் நான் தொடர்ந்து நம்ம சொல்லிக்கிட்டே வர்றோம்.
ம்.
ஸோ அதனால் ஈசிஆர் பகுதியில் என்னென்னு கேட்டிங்கன்னா, எல்லா பகுதியிலையுமே வாஸ்து பார்க்குறாங்களா இல்லை பார்க்கலையாங்கிற ஒரு ஒரு சந்தேகங்கள் இருந்துகிட்டு தான் இருக்குது. அதில் ஒரு சில பகுதிகளில் மட்டும் பார்க்குறது இல்லைங்க.
ம்.
பெரும்பாலான பகுதிகளை பார்க்குறாங்க. இப்போ சென்னையில் எடுத்துகிட்டால் நிறைய வீடுகள் வாஸ்து பார்த்துருக்காங்க, நிறையா இருக்கே.
ம். Okay sir. இப்ப நீங்க வந்து பேசும்போது சொன்னீங்க சார், இப்ப மீடியா துறையில இருக்கிறவங்களா இருக்கட்டும், இல்ல அரசியல்ல இருக்கிறவங்களா இருக்கட்டும், ஈசிஆர் பகுதிகள்ல ஒரு ஆடம்பரத்துக்காக ஒரு வீடு வச்சுக்கிறது வந்து வழக்கமா பார்த்துட்டு இருக்கோம் சார்.
ம். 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 ம்.
இப்ப வந்து மீடியா துறையா இருக்கட்டும், இல்ல அரசியலா இருக்கட்டும், 2லயுமே வந்து ஜெயிக்கணும் அப்படின்னா, எப்படிப்பட்ட ஒரு வாஸ்து அமைப்பு இருக்கக்கூடிய வீடு அவங்களுக்கு கை கொடுக்கும் சார்?
ம். இல்லை, இது ரெண்டு விதமாக எடுக்கணும்.
ம்.
இப்போது மீடியா துறை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அழகை கொடுத்து அதில் உச்சத்தை கொடுக்கும்.
ம்.
அரசியல் துறை வந்து அறிவை கொடுத்து அதில் உச்சத்தை கொடுக்கும்.
ஏன்னா, இப்போ அரசியல் வந்து நீங்கள் நல்ல பேச்சாளராக இருந்தால் தான் மக்களை கவர முடியும்.
ம்.
அதில் வந்து உச்சபட்ச பவர் அப்படிங்கிறது ஒன்று இருந்தால் தான் மக்கள் உங்களை ஏற்றுக்குவாங்க. மீடியாங்கிறது அழகாக இருக்கணும். அதே சமயத்தில் அந்த துறையில் அவங்க மிக பிரம்மாண்டமாக வெற்றி அடையணும்.
ம்.
இப்போ 2 பேர்த்துக்கான வாஸ்து அமைப்புகள் வேறு வேறு. அப்போ இது ரெண்டையுமே யாருக்கு என்னென்னு பார்த்து அமைச்சோம்னா அந்த துறையில் சூப்பராக இருக்கும், மிகப்பெரிய அளவில் வெற்றி அடையலாம்.
கண்டிப்பா சார். ம். இப்ப வந்து கண்டிப்பா வந்து ஒரு வீடு அமைக்கிறாங்க அப்படின்னா, இந்த தொழில்ல சிறக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க, உங்கள கன்சல்ட் பண்ணி என்ன மாதிரியான அமைப்புகள்ல இருக்கணும் அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க சார்.
ம். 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 கண்டிப்பா.
இருந்தாலும் கூட பொதுவா ஒரு அமைப்பு அப்படின்னு யாருக்காவது சொல்ல முடியுமா சார்?
ம். ம். ம்.
சுய ஜாதகங்கள், அவங்களுடைய பெர்சன் அதெல்லாம் தாண்டி ஒரு நபர் இந்த தொழில் நீங்க கையில எடுக்க போறீங்க அப்படின்னா, இந்த அமைப்பு இருக்கான்னு பார்த்துக்கோங்க அப்படின்ற மாரி சொல்ல முடியுமா சார்?
ம். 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 இல்ல. இது எப்படி எடுத்துக்கணும்னு சொன்னீங்கன்னா, பொதுவாவே எல்லாரும் சொல்றது தான்.
ம். ம்.
சதுரம், செவ்வகம், வடகிழக்கு ஜன்னல், வடகிழக்கில் சம்பு, வடகிழக்கில் வந்து ஆழ்துளை கிணறோ இல்லை கிணறோ இப்படி எடுத்துக்கலாம்.
ம். ம்ஹ்ம். ம்.
இது வந்து பொதுவாக சொல்கிறதுங்க. பொதுவான வாஸ்து வந்து எல்லாருமே பண்ணிடுறாங்க.
ம்.
அதுக்கு வந்து பெருசாக நம்ம ஒரு வாஸ்து நிபுணர் எடுத்து பார்க்கணுங்கிற அவசியமே கிடையாதுங்க. நீங்கள் ஒரு துறையில் இருக்கிறீங்க, இல்லை அரசு வேலையில் இருக்கிறீங்க, இல்லை தனியார் நிறுவனங்களை நடத்துகிறீங்க, இல்லை வெளிநாடு வெளியூரில் வந்து எக்ஸ்போர்ட்டு இம்போர்ட் தொழில் செய்கிறீங்க, இல்லை உங்கள் குழந்தைகள் வெளிநாடு சென்று படிக்கணும், இந்த மாதிரி இருந்துச்சுன்னா மட்டும் அதற்கான முறையில் வீட்டை அமைச்சுக்கிட்டிங்கன்னா 100% நடக்கும்.
ம். சரி, இப்ப வாஸ்துவ பத்தி இவ்ளோ விஷயங்கள் சொன்னீங்க சார்.
ம். ம்.
எந்த தொழில் எடுக்கணும்னாலும் அதுக்கு வாஸ்து ஒரு பெரிய ரோல் ப்ளே பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம். ம்.
உண்மையிலே நாங்கலாம் வந்து வாஸ்து அப்படிங்கிறது வந்து ஒரு கண்கட்டி வித்த மாரி அப்படின்னு நினைக்கிறவங்களும் உண்டு.
ம். ம். ம்.
வாஸ்துனால மாத்தி வாழ்க்கையில வந்து மிகப்பெரிய இடத்துக்கு போய் ஜெயிச்சவங்களையும் நாங்க பார்க்குறோம் சார்.
ம். ம்.
எங்களுடைய பார்வைக்கு வாஸ்து ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு மாரி மாறுது சார்.
ம்.
உங்களுடைய பார்வையில வாஸ்து அப்படின்றது உண்மையா பொய்யா சார்?
ம். இல்ல, வாஸ்து அப்படிங்கிறது 100% உண்மைதான்.
ம். ம்.
இதை எப்படி தெரிவிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் டெல்லியில் ஒரு ஆட்சி மாற்றம் நடந்துச்சு.
ம். ம்.
அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அரசு அதிகாரியாக இருந்து அதுக்கப்புறம் கட்சியை தோற்றுவிக்கிறாரு.
ம்.
அந்த கட்சி வந்து மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு.
ம்.
கடந்த தேர்தல்லையும் கூட ஒரு 2-3 மாநிலங்களில் அவங்க போட்டியிட்டாங்க.
ம்.
அப்போ அவ்வளோ பெரிய அளவு பெரிய முன்னேற்றத்தையும் வளர்ச்சி அடைந்த கட்சி ஒரு காலகட்டத்தில் சுத்தமாக வாஷ் அவுட் ஆகுது.
ம். ம்.
இப்போ கடந்த இப்போ உள்ளாட்சி தேர்தல் அங்கே டெல்லியில் நடக்கிறப்ப அவர் வந்து கெஜ்ரிவால் அவர்கள் வந்து தோத்துட்டார். இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் கடைசியாக கட்டின அந்த முதலமைச்சர் மாளிகை, அந்த வீடு கட்டி முடிஞ்ச தருவாயில் கரெக்டாக இவர் மேலே வந்து கேஸ், ஊழல் வழக்கு பதியப்பட்டு சிறை சென்றார்.
ம். ம்.
இரண்டாவது, அவங்க கட்சியை சேர்ந்தவர்களே மீண்டும் வந்து இடைக்காலமாக முதலமைச்சராக வந்து அங்கே அரியணை ஏறினாங்க. அவங்களும் நீண்ட காலம் நீடிச்சாங்கன்னா அதுவும் கிடையாது. அப்போது திரும்பவும் எலெக்ஷன் வைக்கிறாங்க. அந்த எலெக்ஷன்லேயும் அவங்க கட்சி ஜெயிச்சிச்சா அப்படின்னா அதுவும் இல்லை.
ம்.
அப்போ இது வந்து எப்படி எடுத்துக்கிறது? அப்போ வாஸ்து உண்மையா பொய்யா? இப்போ வாஸ்துன்னு அந்த ஒரு கட்டடம் தானே, அந்த அந்த முதலமைச்சர் மாளிகை தானே தீர்மானிச்சிச்சு.
ம். ஆனா பொதுவா வந்து ஒருத்தருடைய வாழ்க்கையினுடைய ஏற்றத்தாழ்வுகளுக்கெல்லாம் அவங்கள குடியிருக்கக்கூடிய வீடு தான் காரணம் அப்படின்னு நீங்க சொல்றத நாங்க வந்து நெறைய இடங்கள்ல கேட்டிருக்கோம்.
ம். ம். ம்.
ஆனா அவங்க வந்து வேலை செய்யக்கூடிய பில்டிங் கூட காரணமாக அமையுமா சார்?
ம். கண்டிப்பாக.
ம்.
இப்போது ஒரு வாஸ்து தவறான வீடுகள் அப்படின்னாலே பொதுவாகவே உயிரிழப்புகள் ஏற்படுத்தும், பொருளாதார ரீதியாக பாதிப்பை ஏற்படுத்தும், குடும்ப உறவுகளிடையே வந்து பிரிவை ஏற்படுத்தும் அப்படிங்கிறோம். இதற்கும் கூட நம்ம ஒரு அழகான எடுத்துக்காட்டு சொல்லலாம். நம்ம தமிழ்நாட்டுடைய <clears throat> மிகப்பெரிய ஒரு ஒரு வள்ளல்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா, ஏழைகளுக்கு ஒவ்வொரு நேர பசியை வந்து பசியை தீர்க்கணும் அப்படிங்கிறக்காக பாடுபட்ட ஒரு ஒரு மகான் அப்படின்னு கூட சொல்லக்கூடிய ஒரு மனிதர் 2013ல் ஒரு வீடு கட்டுறாரு. அந்த வீடு கட்ட ஆரம்பித்து 6 மாதங்களில் உடல்நிலை பாதிக்கப்படுறாரு. பாதிக்கப்பட்டு அவர் இறக்க வரைக்கும் அந்த வீடு கட்டி முடிக்கப்படவே இல்லை.
ம்.
அந்த கட்டி முடிக்கப்படாத காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பொருளாதார சிக்கல்களும் அப்படிங்கணும் தெரிவிக்கிறாங்க. பட் நம்ம எல்லாமே இது காணொளி வாயிலாக தெரிஞ்சுக்கிட்டது தான். அப்போ என்ன ஆச்சுன்னா, அவர் இறந்ததுக்கு பின்னும் கூட வீடு கட்டி முடிக்கப்படலை, இன்றைக்கு வரைக்கும் முழுமை அடையலை.
ம்.
அப்போ இதற்கான காரணம் என்ன? அப்போது வீடு கட்ட ஆரம்பித்தப்போ தான் அவருக்கு உடல்நிலை சரியில்லாத போகுது.
ம்.
அவர் இறந்தும் கட்டி முடிக்கப்படவில்லை. அப்போ வாஸ்து இருக்குதா இல்லையா?
உண்ம சார்.
அது வரைக்கும் அதுக்கு முன்னாடி அவருக்கு என்ன வேணாலும் நடந்திருக்கலாம்ல. ஏன் அந்த வீடு கட்ட ஆரம்பிச்சோன்னா நடக்குது?
கண்டிப்பா.
அதே மாதிரி தான் சமீபத்தில் ஒரு மறைந்த நடிகரும் கூட ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு சர்ச்சை போயிட்டு இருந்துச்சு, இந்த ஜோதிடம் வாஸ்து அப்படிங்கிறதுல.
ம்.
அதுவுமே அவர் வீடு கட்டிக்கிட்டு இருந்தார். கடைசியாக கிரகப்பிரவேசம் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி அதெல்லாம் ரெடி பண்ணுறப்ப தான் அவரும் மரணம் அடைஞ்சார். அப்போ அந்த வீடு வாஸ்துங்கிறது வேலை செய்யுதுல்ல.
ம். கண்டிப்பா சார்.
இப்போ வாஸ்துங்கிறது 100% உண்மை.
ம்.
மீண்டும் மீண்டும் நான் ஒவ்வொரு டைமும் சொல்கிறது தான், 100% உண்மை. உங்களுடைய வீடும் உங்களுடைய இடமும் உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கும்.
கண்டிப்பா சார்.
<clears throat> ம்.
கண்டிப்பா சார். ஏன்னா வாஸ்து அப்படின்றது எந்த அளவுக்கு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்தையும் கொடுக்கும், அதே நேரத்துல சரிவையும் கொடுக்கும்.
ம்.
அது சரியாக இல்லன்னா அப்படின்றத ரொம்ப தெளிவா சொன்னீங்க சார்.
ம்.
கண்டிப்பா அத பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம்.
ம்.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.